சார் ஒரு அட்வைஸாக சொல்கிறேன், எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு எதையாச்சும் பண்ணி ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராவோ இல்லை ஒரு யூடியூப் செலிபிரிட்டியாவோ எப்படியாச்சும் ஆயிடுங்க. ஏன்னா அப்படி ஆயிட்டீங்கன்னு வைங்கள, நீங்கள் என்ன பண்ணாலும் உங்கள் மேலே அவ்வளவு சுலபமாக ஒருத்தனும் கை வைக்க முடியாது. அப்படி ஒரு வேளை அதையும் மீறி வச்சுட்டாங்கன்னா இந்தியாவில் மட்டும் இல்லை, அவுட் ஆஃப் இந்தியாவிலேருந்து கூட உங்களுக்கு ஆள் வந்து நிற்கும், உங்களுக்காக வந்து நிற்கும். ஒரு 22 வயசு பொண்ணு, ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்னு வைங்கள, அந்த பொண்ணு லா படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு பொண்ணு இன்னைக்கு இந்தியாவையே ரெண்டாக்கிருச்சு சார். அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டா டச்சு பார்லிமெண்ட்லேருந்து தாவிக்கிட்டு வர்றாங்க. அந்த பொண்ணை எப்படிடா நீங்க கைது பண்ணலாம்? உடனே அந்த பொண்ணை நீ ரிலீஸ் பண்ணு, அது பேசுனதுல என்ன தப்பு அப்படின்னு அங்கேருந்து தாவிக்கிட்டு வர்றாங்க சார். அந்த பொண்ணு போட்டது ஒரு போஸ்ட். இதுக்கு முன்னாடி மும்பையில் ஒரு பொண்ணு இதே மாதிரி ஒரு போஸ்ட் போட்டுச்சுல்ல, அந்த பொண்ணுக்காக நீதிமன்றமே இறங்கி வந்து அடிச்சு பேசி அந்த பிள்ளைய வெளில அனுப்பிச்சிருச்சு. ஆனா இங்க கொல்கத்தால அந்த புள்ள போட்ட போஸ்டுக்கு நீதிமன்றம் ஆளை பிடிச்சிட்டு வந்து உள்ள தூக்கி போட்டுச்சு. அந்த புள்ளைக்கு, மும்பையில இருந்த புள்ளைக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம். இப்ப கொல்கத்தால ஜெயில இருக்க இந்த புள்ளைக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஆனா அந்த புள்ள பண்ணதும் இந்த புள்ள பண்ணதும் ஒண்ணு கிடையாது. ரெண்டுக்கும் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் தான் இருக்கு. பார்த்துருவோமா?
சக்கரை நோய் இருக்கா? கொஞ்சம் கூட பயமே இல்லாம ஆனந்தமா இருக்கீங்களேன்னு யாராவது கேட்டா அடிச்சு சொல்லுங்க, என்கிட்ட டயாபூஸ்டர் இருக்குன்னு.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கோபி. அந்த பொண்ணு பேரு sharmistha panoli. ஒரு 22 வயசு லா ஸ்டூடெண்ட்டு. அவங்க லா ஃபைனல் இயர் ஃபோர்த் இயர் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. அவங்க லா ஸ்டூடெண்ட்ன்றதெல்லாம் தாண்டி அவங்க வந்து ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட் அப்படின்றதுல அவங்களுக்கு ஒரு பெருமை. இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர், ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அது இல்லாமல் ட்விட்டர், சாரி எக்ஸ், அந்த எக்ஸ்லையும் ஏகப்பட்ட பேர் இந்த பிள்ளைய ஃபாலோ பண்ணுறாங்க. இவங்க ஜென்ரலாக அந்த பொலிட்டிக்கல் கமெண்ட்ரி பண்ணுறதுல ரொம்ப பாப்புலரானனால இவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியார் ரசிகர் பட்டாளமே இருக்குது, தனியாகவே இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமாக பேசக்கூடிய ஒரு ஆள், கெட்ட வார்த்தைகள், அபியூசிவ் வேர்ட்ஸு அடிக்கடி அவங்களோட போஸ்டில் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் அவங்களுக்கான ஆடியன்ஸ் பயங்கரமாக ஜென்ரேட் ஆயிருக்கு. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த பொண்ணு பாருங்க யாருக்குமே பயப்படாமல் தைரியமாக எப்படி பேசுது, அந்த பொண்ணு அபியூசிவ் வேர்ட்ஸை யூஸ் பண்ணுறத அதை ஒரு இதுவாக வந்து கத்தாக வந்து பார்க்குறாங்க. ஒரு பொண்ணு பயம் இல்லாமல் பேசுது. இன்னொரு இடங்கள்ல இந்த பொண்ணு இப்படிலாம் பேசுது, அதுவும் ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு எல்லாரும் ஏன்னா அவங்க பேசுறது எல்லா இஷ்யூவுமே சென்சிட்டிவான விஷயங்கள்.
ரொம்ப எல்லா இடத்துலையும் வந்து மார்க்கெடு கான்டென்ட் இருக்கு இல்லையா, அந்த கண்டென்ட் அதுல இந்த மாதிரி வந்து மானவாரியா பேசுறதுலாம் நல்லா இல்லை அப்படின்றதுலையும் ஜென்ரலாகவே ஒருத்தர் பேசுனா அவங்களுக்கு சப்போர்ட்டும் அப்போஸும் வர்றது ஜகஜம். இப்போ அவங்க வந்து இந்த இதுக்கு இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி அவங்களும் ஒரு அவங்களோட ஒப்பீனியன்னே வச்சுக்கலாமே, அவங்களும் அப்படித்தான் சொல்றாங்க, ஒப்பீனியன் அவங்க வந்து சொல்றாங்க. அதுல ஒருத்தர் என்ன பண்றான், கமெண்ட் பண்றான், இப்படி இந்தியாலாம் வந்து அடிக்கலாமா, பாகிஸ்தான் அடிக்கலாமா, வித்தவுட் அ வார்னிங்கு, வார ஆரம்பிச்சது இந்தியா தான் அப்படின்னு இன்னொருத்தன் அவனோட ஒப்பீனியன் சொல்றான். நல்லா தெரிஞ்சு. இப்ப இந்த இடத்துல அந்த அம்மா அவங்களுக்கே உரித்தான ஒரு விஷயம் என்னன்னா, கேவலப்படுத்தி மட்டப்படுத்தி ஒரு 22 வயசு பொண்ணுக்கு உள்ள இவ்வளவு அந்த வெறி, அந்த வெறினா ஹிந்து முஸ்லிம், அது எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள ஊறி போயிருக்குன்றது அந்த வார்த்தைகள்ல தனியா வெளியில வருது. அவங்க இந்தியா பாகிஸ்தான சொல்லியிருக்கலாம், ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆக்சுவலி அந்த இடத்துல நம்ம வந்து எல்லாரும் ஒன்னா நின்னது, இந்தியா பூரா ஆபரேஷன் சிந்தூருக்கு சப்போர்ட், இந்தியா பூரா ஒருத்தன் பிசகி நிக்கல, ஏன் அடிச்சாங்கன்னு யாருமே கேட்க கிடையாது. அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு ஏன்னா அப்படின்னா ஆப்போசிட்டா டெரரிசம்க்கு ஆப்போசிட்டா நம்ம அத்தனை பேர் உட்காந்துருக்கோம். ஆனா அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, இஸ்லாம் வர்சஸ் ஹிந்து, இஸ்லாமையும் ப்ராபர்ட் முகமது நபிகள் நாயகம் அவங்களையும் ஒன்னா சேர்த்து, ஏற்கனவே வந்து நூபூர் சர்மான்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அவங்க அந்த முகமதை பத்தி ப்ராபர்ட் முகமது நபிகள் நாயகத்தை பத்தி கேவலமா பேசுறேன், ஏன்னா அது அவங்களுக்கு கெத்து. நபிகள் நாயகத்தை இப்ப நான் எப்படி நார் அடிக்கிறேன் பாருன்னு சொல்லி வேர்ல்டு பூரா அந்த அம்மா நாறு நாறு நாறுனாங்க, கிழிச்சாங்க, சும்மாலாம் சொல்லக்கூடாது. இப்ப அதே மாதிரி நபிகளை பத்தி நான் இதுல நபிகளை கொண்டாந்து அட்டாச் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம் பிரச்சனை யாருக்கும் யாருக்கும், நமக்கும் தீவிரவாதிகளுக்கும், பாகிஸ்தானுக்கும் கூட கிடையாது, நமக்கும் தீவிரவாதிகளுக்கும். அங்க பாகிஸ்தானுக்கு உள்ள சப்போர்ட் பண்றாங்க பத்தியெல்லாம் அந்த மக்கள் தவிர சார் அத்தனை பேரும் எப்படியாச்சும் நம்மளை வந்து, ஏன்னா அதை வச்சுதான் பாலிடிக்ஸ் பண்ண பாக்குறாங்க. அங்க உள்ள அத்தனை பேரும் ஏன் ஒரு கூட்டத்துல நம்ம பார்த்தோமே, ஒரு இவர் மதகுரு ஒருத்தர் கேட்கிறாரு, இந்தியாவோட சண்டைக்கு போனா எவன் எல்லாம் என் பின்னாடி வருவிய, ஒரு பய கை தூக்கல, நீ ஒண்டியா தான் போகணுன்ட்டாங்க. அந்த அளவுக்கு அங்க உள்ளவங்க வெறுத்து போய் உட்கார்ந்து இருக்காங்கன்னு வைங்கள. ஆனா அவங்க ஆள்றவங்க அவங்களுக்கு அந்த ஆப்ஷனே கொடுக்கல. அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க கண்ட்ரோலில் அந்த கண்ட்ரி கிடையாது. அங்கே இருக்க சாதாரண மக்களோட கண்ட்ரோலில் அந்த கண்ட்ரி கிடையாது. பூரா அதிகாரத்தில் இருக்கிறவங்க தான் ஆட்டி படைக்கிறாங்க. அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒட்டுமொத்த நாட்டையே அவங்க பணைய வைக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக, வேற எதுவும் கிடையாது. இப்ப இதுல அந்த நபிகள் நாயத்தை அந்த 22 வயசு பொண்ணு அது கொண்டாந்து இழுக்குது. அதை சொல்ல முடியாத வார்த்தைகள், அது பொதுவில் சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்காகத்தான் அது வந்து இப்போ அரெஸ்டும் ஆயிருக்கு. அது இல்லாம இந்த பொண்ணு ரொம்ப மோசமான முறையில நேரடியாக வீடியோவிலேயே அந்த பொண்ணு அந்த வார்த்தைகள்லாம் சரளமாக வந்திருக்கு. அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, clash between the Hindu and Muslim clash ஆகுது. அதனால அந்த பொண்ணு என்ன பண்ணுது, இங்க மும்பையில் ஒரு பொண்ணு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பொண்ணுக்கு பேக்லாஷ் ஆகலை, அந்த பொண்ணு போட்ட போஸ்ட் வைரல் ஆகலை. அந்த பொண்ணு தான் பண்ணது தப்பு, தன்னோட எண்ணத்துக்கும் அந்த போஸ்டோட நோக்கத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு, அதனால நான் இந்த போஸ்ட்டை டெலீட் பண்றேன், யாரும் என்னை தப்பா எடுத்துக்காதீங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லாமலே அந்த போஸ்ட்டை அந்த மும்பையில இருந்த அந்த பொண்ணு எடுத்துச்சு. அந்த பொண்ணு எடுத்துச்சு. இங்க அந்த போஸ்ட் பயங்கர வைரல், அந்த கான்டென்ட் கண்டம் தாண்டி போயிடுச்சுன்னு வைங்கள, வேர்ல்டு லெவல்ல அந்த பொண்ணுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு. உடனே பேக் ஃபயர் ஆயிருக்கு. அந்த பொண்ணு அந்த போஸ்டர் எடுத்து டெலீட் பண்ணிடுச்சு. டெலீட் பண்ணிட்டு அன்கண்டிஷனல் அப்பாலஜிஸ் கேட்டிருக்கு. இது வரைக்கும் எல்லாம் ஓகே. ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சு, ஏற்கனவே இந்த சர்க்குலேட் ஆயிட்டு இருந்துச்சு பத்தியில, அந்த டைம்ல போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட், சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பதிவாயிருக்கு. அதன்படி அந்த ஸ்டேஷன்ல இருந்து அந்த பொண்ணுக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. நல்லா கேட்டாங்க, பூனேல ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்காங்க அந்த பொண்ணு, லா ஸ்டூடெண்ட்டு. சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க, லா ஸ்டூடெண்ட்டு ஃபைனல் இயர். இன்னும் சொல்ல போனால் அவங்க ப்ராக்டிஸிங் கூட ஆரம்பிச்சிட்டாங்கன்றாங்க. ஒரு சம்மன் வந்தா என்ன பண்ணணும் சாதாரண மனுஷனுக்கு தெரியும். போகணும், ஆஜராகணும், என்ன ஏதுன்னு கேட்பாங்க, அதுக்கு விளக்கம் சொல்லணும். அதுக்கு விளக்கம் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிருந்துச்சுன்னா விட்டுருவாங்க, இல்லைன்னா மேற்கொண்டு கொடாய்வாங்க. இதுதான் எப்பயுமே நடக்கும். ஆனா அந்த சம்மனுக்கு ரிப்பீட்டடா சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா எந்த சம்மனுக்குமே வந்து அவங்க சைட்ல இருந்து எந்த விதமான ஒரு பதிலும் வரல வாங்கினது. ஏன்னா சம்மன் ரிசீவ் பண்ணணும், ரிசீவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஏன்னா அதுக்குள்ள இன்ஃபார்ம் பண்ணணும். ஒரு சம்மன், ரெண்டு சம்மன், மூணு சம்மன்ட்டு அனுப்பிச்சிருக்காங்க, வாங்க. ஏன்னா இது வந்து விட்டுட்டாங்கன்னு வைங்கல, பேட் எக்ஸாம்பிள். இப்ப அந்த பொண்ணையும் பொம்மையில இருந்த பொண்ணையும் அரெஸ்ட் பண்ணதுதான் தப்பே ஒழிய அந்த பொண்ணை கூப்பிட்டு வான் பண்றது தப்பே கிடையாது. இப்ப அதே மாதிரியான ஒரு சம்பவம் இங்க நடந்திருக்கலாம் இல்லையா? ஆனா இந்த பொண்ணு போலீஸ் ஆவது இதுவாகுது அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப கேஷுவலா இருந்திருக்கான்.
அதுக்கப்புறம் இது தொடர்ந்து இந்த பொண்ணுக்கு சம்மன் போயிட்டு அந்த சம்மன் வந்து அன்ஆன்சரபிளாக ரிப்பீட் ஆனதுலேருந்து அந்த பொண்ணுக்கு அரெஸ்ட் வாரண்ட் கோர்ட்டு கொடுத்துருக்கு. கோர்ட்டு கொடுத்துருக்கு. நல்லா பார்த்தோம். அந்த கோர்ட்டு கொடுத்தோன்னா போலீஸ் தேடி போய் அந்த பொண்ணை குருகிராமில் பிடிச்சிருக்கு. பிடிச்சி கொண்டாந்து வச்சு அங்கே 14 நாள் கஸ்டடி கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த இடத்துல கோர்ட்டு அந்த பொண்ணை வார்ன் பண்ணிட்டு விட்டுருக்கலாம். ஏன்னா அந்த பொண்ணு பட் ஆனால் அது வந்து அன்இன்டென்ஷனலாக எதையும் பண்ணலை, தவறுதலாகவும் மிஸ்டேக்காகவும் எதையும் பண்ணலை, தெரிஞ்ச வாலண்டியராக கான்சியஸாக தான் என்ன பண்ணுறோன்னு அதுக்கு நல்லா தெரிஞ்சே பண்ணியிருக்கு. பட் இருந்தாலும் ஒரு வார்னிங்கோட ஸ்டில் அவங்க வந்து ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்றதுனால ஒரு வார்னிங்கோட கோர்ட்டு விட்டுன்னு இருக்கலாம். ஆனால் அவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. ஒருவேளை இது வந்து இதுக்கப்புறம் இந்த மாதிரி எவனா கம்யூனல் ரியாட்டை வந்து கிளப்பி விடக்கூடாது, இந்த மத சம்பந்தத்துல ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்துல யாரு இந்த அளவுக்கு வந்து கேர்லெஸ்ஸா இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக கூட அந்த பொண்ணை உள்ள தூக்கி வச்சிருந்திருக்கலாம். இது எப்பயுமே சொல்றதா, நீதிபதிகள் அந்த நேரத்துல அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அவங்க செய்வாங்க, அவங்கள கேள்வி கேட்க முடியாது. 14 நாள் வந்து ரிமாண்ட் பண்ண உள்ள வச்சாச்சு. இப்போ தான் அதுக்கான ப்ராப்ளமே அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் எங்கேருந்துலாம் வருது பாருங்க. இங்கிட்ட ஒரு 19 வயசு பொண்ணு காலேஜ் பொண்ணு மும்பையில் இருக்கிறப்ப மூடிட்டு இருந்தாங்க, யாருமே ஒரு வார்த்தை பேசலையே. நீதிபதிகள் தானா முன் வந்து அந்த பொண்ணை ரிலீஸ் பண்றதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணாங்க. இதுவும் பயங்கரமா வைரலான ஒரு விஷயம்தான். ஆனா இதை எதிர்த்து ஒரு பய பேசல. ஏன் இப்படி போலீஸ், மும்பை போலீஸ் ஏன் இப்படி பண்ணுச்சுன்னு ஒருத்தன் கேட்கலையே, எல்லா டோர்ஸும் க்ளோஸ்டு. ஆனா இதுக்கு யார் யார் வந்திருக்காங்க இன்றைய நம்ம இவர் ஐடி செல்லு இவர் அமித் மால்வியா அவர், அப்புறம் அக்கா கங்கனா ரணாவத் அவங்க, அதுக்கப்புறம் நம்ம ஐயா சவுத்துலேருந்து பவன் கல்யாண் அவர், இங்கே இவர் வங்காளத்திலேயே சுவேந்து அதிகாரி அவர், ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து, இது இல்லாமல் West Bengal bar council leader அவங்களும் சேர்ந்து இது தப்பு, அந்த பொண்ணு தான் மன்னிப்பு கேட்டுருச்சுலப்பா, அப்புறம் அதுக்கு மேலே ஏப்பா அந்த பொண்ணை போட்டு இந்த பாடுபடுத்துறீங்க? அந்த பொண்ணு என்ன இன்டென்ஷன்ல ஒரு வீடியோவில் ஒரு மாதிரி பேசியிருந்தா அதுக்கு மன்னிப்பு கேட்கறது சரி. ஆனால் அவங்க போடுற பண்ற பேசுற எல்லா விஷயமும் ஒரே மாதிரியா லைன்ல இருக்கு. இப்போ இதுக்கு யார் என்ன பதில் சொல்லுவா? அவங்க தூக்கி போடுற தப்பு, இது வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா? டெமோக்ரஸியை பற்றியெல்லாம் நம்ம பேசலாமா சார்? டெமோக்ரஸியை பற்றி பேசுறதுக்கு நமக்கெல்லாம் இன்னும் நம்ம நாட்டில் டெமோக்ரஸி இருக்குன்னு யாராச்சும் நம்புறீங்களா என்ன?
இதெல்லாம் பத்தாதுன்னா டச்சு பார்லிமெண்ட்லேருந்து கிரீட் வைல்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்பி ஒருத்தர், அவர் நேராக ஐயா மோடியை டேக் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்க சார், இதெல்லாம் என்ன சார், ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் உங்கள் நாட்டில் இருக்கா இல்லையா? ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னு ஒரு தான் ஞாபகம் வருது. கௌரி லங்கேஷ்னு ஒரு கேரக்டர் ஞாபகம் இருக்கா? 2017 நினைக்கிறேன். கௌரி லங்கேஷ் அவங்கள சுட்டு கொன்னாங்க. 5-6 பேர் பைக்கில் வந்து சுட்டு கொன்னாங்க. ஏன் கொன்னாங்கன்னு தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும். யார் கொன்னாங்கன்னு தெரியுமா? அதுவும் தெரியும். எதுக்காக கொன்னாங்கன்னு தெரியுமா? எல்லாம் தெரியும். நம்மளால என்ன பண்ண முடிஞ்சுச்சு? Freedom of speech, democratic country, பெருமையா சொல்லிக்கலாம் சார். கொண்டாடினாங்க கௌரி லங்கேஷோட சாவை, கொண்டாடினாங்க சார். இன்னும் சொல்ல போனா எவெல்லாம் வந்து இந்துத்துவாவை எதிர்த்து பேசுறானோ எல்லாரும் ஒரு தடவை கௌரி லங்கேஷை நினைச்சு பார்த்துக்கங்கன்னு சொல்லாம சொல்லி சொல்லி காமிச்சாங்க, சொல்லி சொல்லி காமிச்சாங்க. இப்போ ரீசன்ட் ஜெர்னலிஸ்ட் செத்ததுக்கே நம்ம பெருசா எதுவும் ரியாக்ஷன் பண்ணதில்லை சார் இந்த கண்ட்ரியில். ரீசெண்டாக சத்தீஸ்கரில் ஒரு சாவு ஒன்று, அவரும் ஒரு ஜெர்னலிஸ்ட், முகேஷோ முகேந்திரோ, செப்டிக் டேங்கில் விழுந்து சாவடிச்சு 2 நாளாக வச்சுருந்துருக்காங்க. ஆனால் அதுக்கு இங்கே ஒன்றும் பெருசாக யாரும் இவ்வளோ தூரம் கண்டனங்களை தெரிவிக்கலையே. இப்போ இந்த கண்டனங்களை தெரிவிக்கிறதுல ஒரே ஒரு ஆளை தவிர, கார்த்திக் சிதம்பரத்தை தவிர மற்ற அத்தனை பேரும் ஒரு சைடில் அழகை தாங்கி பிடிக்கிறாங்க. எப்படி பிடிக்கிறாங்க தெரியுமா? இந்த நாட்டில் ஹிந்துக்கு ஒரு ரூலு, மேற்கு வங்காளத்தில் ஹிந்துக்கு ஒரு ரூலு, முஸ்லீமுக்கு ஒரு ரூலு. இவங்க அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும், இந்துக்களை என்ன வேணாலும் சொல்லலாம். வெஸ்ட் பெங்காலில் யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் முஸ்லீம் ஒரு வார்த்தை சொன்னால் முடிச்சு விட்டுருவாங்க. அவங்களோட ஸ்டேட்டு சார். இதை எப்படி ஆக்கிட்டாங்கன்னா, அந்த பொண்ணோட ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இஸ்லாம் வர்சஸ் ஹிந்து, அதையே கொண்டு வந்து இங்கே மறுபடியும் வேற மாதிரி திருச்சு. இதே பல பேர் வந்து பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் ஆக்ஷன் யாராச்சும் எடுத்திருக்காங்களா? இதை அரசியல் இப்போ அவங்க ஆக்ஷன் எடுத்திருக்காங்க இல்லையா, அந்த ஆக்ஷனுக்கு அந்த பொண்ணு பேசுனது சரியா தப்பா, இது அந்த ஆங்கிள் அவங்க போறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி பேசின எல்லாரையும் நான் இன்னொரு ஆளை சொல்றேன்னு, பப்ளிக்கா ஓப்பனா இந்து முஸ்லீம் பிரிவினவாதத்தை, செக்குலரிசம் கண்ட்ரின்றாங்க இல்ல, அந்த இந்து முஸ்லீம் பிரிவினவாதத்தை ஒரு ஊரறிய உலகறிய எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆள் பேசினார். அவரை நம்மளால என்ன பண்ண முடிஞ்சு? ஒரு கேள்வி நம்மளால கேட்க முடிஞ்சா? ஒரு கேள்வி, உன் தாலி எடுத்துட்டு போயிடுவாங்கன்னாரு. ஜெயிச்சாங்கன்னா நீ யாரும் ஊருக்குள்ள இருக்க முடியாதுன்னாரு. இதை விட கேவலம், இதை விட அசிங்கம், இதை விட மட்டமான ஒரு பேச்சு வேற எங்கேயாச்சும் நம்ம கேட்டிருக்கோமா? அவரை நம்மளை ஏதாச்சும் பண்ண முடிஞ்சா?
நம்மளால ஒன்றும் பண்ண முடியல. இப்போ அதே காரணங்கள் தான் இங்கேயும் எல்லா இடங்கள்லையும் விஷயம் ஒன்று தான். ஆனால் அதுக்கு எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணுறோம், இதையெல்லாம் இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், கங்கனா ரணாவத் அழகாக இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது அந்த அபியூசிவ் வேர்ட்ஸ் இருக்குல்ல, அந்த அபியூசிவ் வேர்ட்ஸை இப்போ இருக்க யூத்தெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக இதை வந்து பயன்படுத்துகிறாங்கப்பா. இதுக்கெல்லாமா தூக்கி நம்ம ஜெயிலில் போட முடியும்? சர்வசாதாரணமாக எல்லா இடத்துலையும் யாரை பற்றி வேணாலும் என்ன வார்த்தையை வேணாலும் யூஸ் பண்ணிடலாமா? சொல்லிட்டு சாரி அப்படின்னு கேட்டுட்டா விட்டுருவாங்களா? மனசு ஆறிடுமா? அவங்களோட நினப்பு இதுக்கு பதில், அது ஆப்ரேஷன் சிந்தூருக்கு எவனாச்சும் அப்போஸ் பண்ணா, எதிராக நின்னானா அவனை பிடிச்சி உள்ள போடுங்க, தப்பே கிடையாது. ஆனால் அதான் இதை ஒரு டேக்லைனாக வச்சுக்கிட்டு உள்ளூருக்குள்ள அவன் என்ன வேணாலும் பேசுவான், யாரை பற்றி வேணாலும் அசிங்கமாக சொல்லுவான், அவனால் ஒரு பெரிய கலவரமே உண்டாகி மாநிலமே ஸ்தம்பிச்சு போயிடும். அவனை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சொல்லிடலா? எத்தனை தடவை பேசுவாங்க, எத்தனை தடவை மன்னிப்பு கேட்பாங்க, அதையும் இருக்குல்ல, அதுக்கும் சேர்த்தாப்புல பண்ணணும்ல. அந்த பொண்ணை உள்ள தூக்கி போட்டதுல உடன்பாடு கிடையாது, அதுல தெளிவா இருக்கும், வார்னிங்கோட விட்டுருக்கலாம். ஆனா தெரியாம செஞ்ச தப்புக்கு தான் வார்னிங்க. மனசுல ஒரு இன்டென்ஷன் இல்லாம அவங்க வேற ஏதோ ஒரு நினப்புல அவங்க பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதுக்கு தான் வார்னிங்க. இந்த இதைத்தான் நம்ம பேசுறோம் அப்படின்றத தெள்ள தெளிவா தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு எதுக்கு வார்னிங்கு, அதை சொல்லுங்களேன். ஆனா அந்த பொண்ணை தனியா விட்டு இருந்தா கூட அது மாட்டுக்கு எப்படியாச்சும் வெளியில வந்திருக்கா. இப்ப இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருக்காங்களா, அதுலதான் பிரச்சனையே இருக்கு. அப்பதான் சந்தேகமும் வருது, அந்த பொண்ணு பேசுனது சரியா தப்பா, அந்த பொண்ணை உள்ள தூக்கி வச்சது சரியா தப்பா. இந்த இடத்துல தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே சந்தேகமா இருக்கு. கொல்கத்தா போலீஸ் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு, தயவு செய்து ஃபேக் இன்ஃபர்மேஷனையோ ஃபேக் நியூஸையோ பரப்பாதீங்க. இது எடுத்தோன்னு போயிட்டு அரெஸ்டுக்கெல்லாம் நாங்கள் போகலை, நாங்கள் முறையா சம்மன் அனுப்பிச்சோம், ஆள் அப்ஸ்காண்டு. ஒருவேளை ஆள் இருந்திருந்தா நாங்களே நேரில் போயிட்டு விசாரிச்சிருப்போம். ஆனா ஆளு அந்த அட்ரஸ்ல எங்கேயுமே இல்லை. நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், கடைசியா தான் இந்த பிடிவாரண்டுக்கே நாங்கள் போனது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்போ இந்த 22 வயசு பொண்ணு எப்பா கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலப்பா, இவ்வளோ தூரம் வந்து ஒரு பெரிய இந்தியாவோட டிபேட் ஆகும், ஹெட்லைன்ஸில் வந்து இருக்கும். ஐயோ மோடி வரைக்கும் அவங்களுக்காக வந்து உலகெங்கிலும் வாழும் எல்லா அந்த ரைட் விங்ஸ் சனாதனிகள், அதைத்தான் சொல்கிறாங்க. சனாதனிகளை பார்த்தா மட்டும்தான் இவங்களுக்கு ஆக மாட்டேங்குது.
இப்ப சனாதனிகள் வேற இந்து வேறன்றதுல அவங்க தெளிவா இருக்கிறாங்க. நம்ம தான் கொஞ்சம் எல்லாத்துலயும் கன்ஃபியூஸ் ஆயிட்டு உட்கார்ந்துருக்கோம். ஒருவேளை நம்மளையும் இவங்க உள்ள சேர்த்துக்கிறாங்களோ, சில குரூப்புகள் இருக்கு. பட் இதே மாதிரி பல பேர் இப்ப கொஞ்சம் இப்ப புரியுதா இல்லையா, யாரு பேசுறோன்றது முக்கியம் இல்லை, யாரா இருந்து யாருக்காக பேசுறோன்றது தான் முக்கியம். ஒருவேளை நம்ம இந்த சைடு இப்ப அவங்க மேல இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசுனீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் பேசினாலே போதும், சீஃப் மினிஸ்டர்லேருந்து பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் எல்லாரும் உனக்காக இறங்குவாங்க. ஆனா ஒருவேளை உன் மனசுல பட்டது உண்மையா இருக்குமோன்னு சொல்லி ஏதாச்சும் ஒன்று அவங்களுக்கு ஆப்போசிட்டா பேசிட்டேன்னா ஒரு கவுன்சிலர் கூட நமக்காக வந்து பக்கத்துல நிற்க மாட்டாங்க. இதுதான் நிலைமை. இருந்தாலும் அந்த பொண்ணை உள்ள தூக்கி போட்டதுல போட்டிருக்க வேண்டாம், அவ்வளோ பெரிய தண்டனை வேண்டாம், இருந்திருக்கலாம். பட் இருந்தாலும் இதையெல்லாம் பற்றி பேசுகிறவங்க, சப்போர்ட்டுக்கு போகிறவங்க ஒரு தடவை நீங்களே கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, இவங்க பண்ணுறதெல்லாம் சரியா, அதை காரணமாக வச்சு அதுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்களா, இல்லை அதை காரணமாக வச்சு வேற ஏதாச்சும் கலவரம் பண்ணுறதுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களா, நீங்களே முடிவு பண்ணிங்க. நன்றி.